ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட day in my life தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாகவே போச்சு டே பார்த்தீங்கன்னா. ஸோ அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வேறு பெஞ்சிட்டே தாங்க இருந்துச்சு எங்கள் ஊரில். சரின்ட்டு அதை ஒரு வாரமாக வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த தூள் கேக் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது அப்புறம் ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வித்தியாசமான ஒரு பழம் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு பேர் கிர்ணி பழமா. இதை எப்படியெல்லாம் வெட்டி என்னென்ன ஃபன் பண்ணுறோன்னு நீங்களே பாருங்கள். செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை தாங்க வெட்ட போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிருணி பழம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எப்படி வெட்டலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. வெயிட்டாக இருக்குது, செம்ம வெயிட்டாக இருக்குது. ஸோ வாங்க வெட்டலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தட்டு எடுத்துருக்கேன் நான். ஏன்னா கீழே தண்ணியாக படும்ல, அதனால தான். இது இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பெரிய கத்தியாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இதாக இருக்குது. ஸோ அதனால் இதை வச்சே நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியாது, ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். உள்ளே பாருங்க, அப்படியே பூரான் மாதிரி இருக்கு. உண்மையாகவே பூரான் மாதிரி தானே இருக்கு. நீங்களும் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டையை லைட்டாக கத்தி வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, பூரான் மாதிரி இருக்கு. சரி, ஸோ இந்த கொட்டையை ஃபுல்லும் தனியாக ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஸ்மெல்லே செம்மையாக இருக்குது. சீட்ஸ் இந்த பழுத்த இந்த அது என்ன சொல்லுவாங்க, வெள்ளரிக்காவா? அது என்னது, வெள்ளரிக்காய் இல்லை, என்னமோ ஒன்று பழுத்து அதில் கூட ஜீனிலாம் தொட்டு சாப்பிடுவோம்ல. நீ சாப்பிட்டது இல்லைல்ல? எப்படி க்ளீன் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? செம்ம க்ளீன் ஆயிடுச்சு. கொட்டையை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே போடுறதுக்கு தான். நீங்கள் வேணும்னா முளைச்சி கூட வைக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று கட் பண்ணிடலாம்.
ஆமாண்டி, இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்கான்னு சொல்கிறோம். ஆல்ரெடி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம், பட் அது நல்லா இல்லை. அதனால் அதை கீழே போட்டுட்டோம். இப்போ இந்த இதை தான் வாங்கியிருக்கோம். கொட்டையா எவ்வளோ கொட்டை இருக்கும் பார்த்துட்டியா? இப்போ வருவியான் பாரு, முத்து சித்தி அப்படின்ட்டு வருவேன். இதுவும் க்ளீன் ஆயிடுச்சு. டடா, எப்படி சூப்பராக இருக்குல்ல? பாகுபலி. இப்போ இதை தொலியை ஃபுல்லும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதை பச்சையாக சாப்பிடலாமா என்னன்னு தெரியல. இப்போ லைட்டாக தொலி மட்டும். ஏ வந்துருச்சு. பட் ஏற்குமா இருக்கா பிஞ்சு போச்சு. இந்த சும்மா ப்ராங்க். லைட்டாக கட்டு விழுந்திருக்கும், தப்பித்து விட்டேன்.
உண்மையாகவே இதுக்கு வாய் இருந்தால் அழுதுருங்க. என்னென்ன பாடு படுத்துறேன். ஃபுல்லுத்தையுமா கட் பண்ண?
அம்மாட்ட கேட்டுக்கோ. நாளைக்கு கூட அரைய வச்சுக்கோங்க.
அரைவே போதும் போதும், கட் பண்ணி. எவ்வளோ ஹார்டாக இருக்குது தொலி. சரி, சாப்பிடணும்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு.
கட் பண்ணிட்டியா?
ம்.
ம்.
சரி, பிடிச்சிருச்சு. எப்படி எல்லாம் உரிச்சாச்சு. ஸோ ஃபைனலாக எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இதை நம்ம ஜூஸ் போட்டு தான் குடிக்கணும். வேஸ்டேஜ். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஆல்ரெடி மழை நின்றுச்சு. ஸோ லைட் லைட்டாக தூத்தல் மட்டும்தான் விழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. கிளைமேட் வேறு சில்லுன்னு இருந்துச்சுங்க. சரின்ட்டு இன்றைக்கி ஜூஸ் குடிக்கலான்னு தோணுச்சுங்க. ஏன்னா இந்த பழத்தில் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு அதை நல்லா வெட்டி அதில் ஜீனியெல்லாம் போட்டு அப்படியே லைட்டாக பாலை ஊற்றியாச்சு. ஸோ ஊற்றி முடிச்சதும் பார்த்திங்கன்னா நல்லா கரக்கரன்னு அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த கிருணி பழத்தில் ஜூஸ் போட்டு குடிக்க பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேங்க, எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹீட் எல்லாமே குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்ட்டு அப்படியே ஜூஸ் போட்டாச்சு. ஸோ பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்கள். சரின்ட்டு இன்னும் கொஞ்சம் அதில் மில்க் ஆட் பண்ணி அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அரைச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி டம்ளரில் ஊற்றிட்டு வந்து எனக்கு என்னோடய தம்பிக்கும் கொடுத்தாங்க. ஸோ குடிச்சு பார்த்தீங்க வேறு லெவலில் இருந்துச்சு. சீரியஸாகவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க.
ஸோ அதையும் ஃபைனலாக நல்லா மனசுக்கு திருப்தியாக அப்படியே குடிச்சாச்சு. ஸோ இந்த மழையில் ஜூஸ் குடிக்கிற குடும்பம் ஒரே குடும்பம் நம்மளாக தான் இருப்போம் போல். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி சாம்பார் சாதம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ சாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், அதுக்கு தொட்டுக்க எக் வச்சுருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எல்லாமே வச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க சாதம் சாப்பிட்டேன் அந்த மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு இன்றைக்கி எப்படியா சாப்பிட்றலான்னு சாப்பிட்டாச்சு. ஸோ நல்லா சுட சுட இந்த மழைக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த டே நல்லா சாப்பிட்டு நல்லா ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி கூழ் வேறு கிண்டி வச்சுருந்தாங்க. அதுவும் செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு கூழ் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஏன்னா வெயில் அடிக்கும் போது கூழ் குடிப்பாங்க. ஸோ காலையிலாம் வெயில் அடிச்சிச்சுங்க, இப்போ தாங்க நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அது அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேறு வச்சுருந்தாங்க. ஸோ ஃபைனலாக எல்லாத்தையுமே சாப்பிட்டு எங்களுக்கு இந்த டே இப்படி தாங்க போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாய், நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாட்டா.